ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா வந்து ஊருக்கு வந்திருக்கேன். ஸோ வந்து ஒரு நாள் தோப்புக்கு போயிருந்தோம். அங்கே என்னென்னலாம் அறுவடை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ மூலமாக தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரெய்னி சீசன்னால காளான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து நல்லா அழகாக வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது வந்து சாப்பிடக்கூடிய காளான் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு கொடுத்துருந்தான். பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு, ஃப்ளவர் மாதிரி இருந்துச்சு. இந்த பூ எத்தனை பேர் பார்த்துருக்குறீங்க? இது வந்து செண்காந்தல் மலர். நம்ம தேசிய பூ வந்து தாமரைங்கிற மாதிரி இது வந்து தமிழ்நாட்டின் மாநில மலர் வந்து செண்காந்தல் மலர்னு சொல்லிட்டு இருந்தான். இது பார்த்தீங்கன்னா அதுவும் மெயினாக இந்த கார்த்திகை மாதத்துல தான் இது வந்து பூக்கும். இது வந்து ஒரு கிழங்குலேருந்து பூ வரக்கூடிய வெரைட்டி. ஆனால் இது முன்னாடியெல்லாம் இந்த பூவை பார்க்கும்போது கண் வலி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை பார்க்குறதே இல்லை. ஆனால் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. தோப்பில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு தான் வச்சு விட்டுருக்கு. லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், மரவள்ளி கிழங்கு அந்த இலையை வச்சு ஜுவல்ஸ் மேக் பண்ணுற மாதிரியெல்லாம் போட்டிருப்பேன். ஆனால் இப்போ அந்த மரவள்ளி கிழங்கு செடி பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டாக வளர்ந்துருச்சு. உள்ளேயே போக முடியாத அளவுக்கு நல்ல ஹைட்டாக வளர்ந்துருச்சு. இது என்ன செடி நட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ரம்பூட்டான் பிளான்ட் வந்து சீடு முளைக்க போட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த சீடு போட்டு நல்லா அழகாக வந்து வளர்ந்து வந்திருந்து அந்த பிளான்ட்டை தான் பார்த்தீங்கன்னா நட்டுட்ருக்கோம் தோப்பில். இந்த மரம் செடியெல்லாம் நடுறதுக்கு வந்து இந்த ரெய்னி டைமில் வந்து நட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மண் வந்து ஈரத்தன்மை இருந்துகிட்டே இருக்கும். செடியும் பார்த்தீங்கன்னா காஞ்சி போகாமல் சீக்கிரமாக நல்லா தழைச்சி வந்துடும். செடிகளை மரத்தை ஏதாவது கட் பண்ணி அந்த ப்ரூன் பண்ணி விடணும்னாலும் இந்த ரெய்னி டைமில் வந்து பண்ணி விடும்போது சீக்கிரமாகவே நல்லா தெளுத்து வந்துடும். இந்த பப்பாளி மரம் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு காய் கூட பறிக்கல, காயும் நல்லா வளையிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த இது வாழை பார்த்தீங்கன்னா மோரிஸ் வாழைப்பழம். இந்த பழம் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரேரு. ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் இந்த வாழைப்பழம் வச்சு விட்டுருக்காங்க. என்னோடய ஹைட்டுக்கு தான் இருக்குது. சீக்கிரமாகவே ஹார்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மரவள்ளி கிழங்கு கேப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கத்தரிக்காய் செடி, வழுதனங்காய் செடியெல்லாம் அப்பா வச்சு விட்டுருந்தாங்க. மரவள்ளி கிழங்கு நல்லா வளர்ந்ததுனால அதில் உள்ளே இருக்க கத்தரிக்காய் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரோத் இல்லை. இந்த சைடில் நிற்கிற இந்த வழுதனங்காய் செடியில் பார்த்தீங்கன்னா இப்போ மழை வந்து நல்லா படுறதுனால அந்த மண் மண்ணுலேருந்து இந்த மண் வந்து அந்த காயில் பட்டு அந்த காய் பார்த்தீங்கன்னா லைட்டாக அழுகிற மாதிரி இருக்குது. உள்ளே நிற்கிறனால க்ரோத் வந்து அவ்வளோ ஸ்பீடாக இல்லை, அந்த நிழல் மாதிரி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா பயிர் கொடி தான். பயிர் கொடியிலுமே பார்த்திங்கன்னா மூணு பயிர் இருந்துச்சு. அதையுமே பறித்து பச்சையாகவே சாப்பிட்டுட்டோம். அதுவும் பயிர் வந்து பச்சையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பிஞ்சு பயிராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சாப்பிட்றலாம். நிறைய இல்லை, அதனால தான் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இது பார்த்தீங்கன்னா கருமஞ்சள் செடி தான். அண்ணன் ஒர்க் பண்ணுற பிளேஸ்லேருந்து கொண்டு வந்திருந்தான். ரெண்டு செடி எடுத்துகிட்டு வந்திருந்தான். எனக்கு ஒன்று கொடுத்துருந்தான், இங்கே ஒன்று வலையில் ஒன்று வச்சு விட்டுருந்தோம் தோப்பில். இது பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே இருக்கிறனால அதை எடுத்து பார்க்கலாம். கிழங்கு அது மஞ்சள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக அதை எடுத்து பார்த்தோம். அதுவும் இந்த மழை டைமில் வந்து அதை வந்து தோண்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. மண் வந்து நல்லா கெட்டியாக இருந்துச்சு. ஸோ வீட்டில் போய் அதை வந்து கழுவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருந்தோம். இந்த ம மஞ்சளுக்கும் சாதா மஞ்சள் செடிக்கும் அந்த இலையில தான் டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த இலை பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து கருப்பு கலர் கோடு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தான். மஞ்சள் பிடுங்கி எடுத்து வச்சுட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து மலை பாஞ்சி மரம்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களும் இருப்பாங்க. இந்த மலை பாஞ்சி மரம் நம்ம கஸ்டர்ட் ஆப்பிள்னா சாதா சீத்தாப்பழம் இருக்கும்ல, அதே மாதிரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தோல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முள்ளு முள்ளாக இருக்கும். இது வந்து கேன்சர் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நோய்க்கெல்லாம் இந்த பழம் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த பழம் பார்த்தீங்கன்னா பெரிய ரெண்டு மரமாக நிற்கிது. ஆனால் இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மிஸ்ருன்னு சொல்லுவாங்க, ஒரு எறும்பு நல்லா கடிக்கக்கூடிய எறும்பு நிறைய இருக்கும். இது நல்லா வளைஞ்சிருந்தது. அந்த முள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விரிஞ்சு நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பழுக்கலை, நல்லா வளைஞ்சிருந்தது. அதையுமே பறிச்சுக்கிட்டோம். ஆனால் மரத்துக்கு மேலே ஏறி பறிக்கவே முடியாது, அவ்வளோ எறும்பு இருக்கும் மரத்தில். இல்லை பார்த்தீங்கன்னா அந்த மாவு பூச்சி நிறைய இருக்கும் அந்த மரத்தில். ரொம்ப ரேர், ஆனால் பறிக்கிறதே கிடையாது, அது மரத்துலேயே கிடக்கும். ஆனால் இதில் வந்து நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. ஆனால் இது யாருமே பறித்து சாப்பிட்றது கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பும் புளிப்பும் சுவையும் சேர்ந்த மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த பழம் கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த அப்படியே பார்த்தீங்கன்னா வாழை மரத்துலேயும் ஒரு காய் பார்த்தீங்கன்னா ஒரு குலை வந்து நல்லா பழுத்து நிறைய குருவி அணில்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டிருந்தா, அதனால் அதை வெட்ட வேண்டாம், அதுங்களே சாப்பிட்டுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு இன்னொரு குலை பார்த்தீங்கன்னா நல்லாவே வளைஞ்சிருந்து அதை வெட்டி எடுத்துகிட்டு போயிருந்தோம். எந்த ஒரு செயற்கை உரமும் கொடுக்காம இயற்கையான மாட்டு சாணம் உரம் மட்டும் கொடுத்து ரொம்ப ஹெல்த்தியாக வளர்ந்த வாழைக்கொலை தான் இது. ஸோ வந்து இந்த மாதிரி பழம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. ஆனால் என்ன, அந்த ரெய்னி டைமில் சாப்பிடும்போது கோல்டு பிடிச்சிரும், பழம் நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. பப்பாளி மரத்துலேயும் பார்த்தீங்கன்னா பப்பாளி வந்து நல்லா லைட்டாக கலர் கொடுத்துருந்துச்சு. டூ டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா பழுத்துரும். ஸோ அதையுமே பறிச்சுக்கிட்டோம். வரும்போது சும்மா வந்தோம். இது இதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது தான் கஷ்டமாக இருக்கும், குட்டீஸையும் வச்சுக்கிட்டு. சூப்பராக பார்த்தீங்கன்னா மூணு காய் இருந்துச்சு பப்பாளி. அதையுமே பறிச்சுட்டு அப்படியே வந்து அந்த வாழை அந்த வாழை இலை, அந்த தென்னை இலை அந்த மாதிரிலாம் ஓலையெல்லாம் வச்சு சூப்பராக வந்து அண்ணன் வந்து கெட்டி கொடுத்துருந்தான். ஸோ வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மரம் பார்த்திங்கன்னா பப்பாளி மரம் தான். இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா பப்பாளி மரம் நேராக வளர்ந்து காய் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து பப்பாளி போயிடும் அப்படியே. ஆனால் இதில் வந்து எவ்வளோ கிளை போய் எவ்வளோ பெருசாக ஒரு பெரிய மரம் மாதிரியே நிற்கிது. பார்க்கறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி பப்பாளி மரம் பார்த்துருக்கிறீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே தோப்பில் எடுத்த வாழைக்காய், பா பாஞ்சி பழம் எல்லாமே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம தோட்டத்தில் பிடுங்கின கருப்பு மஞ்சள் கரு மஞ்சள் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதை பார்த்தோம், கட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய புது புது கன்று முளைக்கிறதுக்கு வந்து நல்லா அழகாக வந்து குருத்து மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. நிறைய மஞ்சள் பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து காஞ்சி காஞ்சி போயிடுச்சு, முன்னாடியே வச்சதுனால அப்படியே போயிடுச்சு. இந்த கருமஞ்சள் க்ளீன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்ல மணமாக இருந்துச்சு. இந்த மஞ்சள் வந்து பொதுவாக வந்து தெய்வீக தன்மையுடையது, அதுவும் கடவுளுக்கு படைக்கக்கூடிய மஞ்சள் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. அது வந்து வளர்க்கும் போதே பார்த்திங்கன்னா சுத்தமான பிளேஸில் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. இந்த ம கருமஞ்சளில் பார்த்தீங்கன்னா வச்சு நட்டும்போது அந்த தாய் கிழங்கு அப்படி தான் இருந்துச்சு. அதை சுற்றி எவ்வளோ மஞ்சள் வச்சுருக்குன்னு பாருங்களாம். ஆனால் இந்த மஞ்சள் வந்து விளையலை. அது எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, நாங்கள் பிடுங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அப்பா சொன்னாங்க, இது வந்து இன்னும் பூ வரலை, பூ வந்ததுக்கப்புறம் தான் அது வந்து நல்லா கருப்பாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி பார்த்தோம். ஆனால் லைட்டாக தான் அந்த ஒரு கருப்பு இருந்துச்சு. அது பூ வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அது இலையெல்லாம் வாடினதுக்கப்புறம் பிடுங்கி எடுத்து பார்த்தா தான் அந்த மஞ்சள் உள்ளாவே பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி மஞ்சள் வச்சு வளர்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.